ஹலோ காய்ஸ், நம்மட பேரில் சொல்கிறேன்டா வணக்கம் மக்களே. இப்போ நான் ஃபஸ்ட்டுக்கு எல்லாரையும் சாரி சொல்லிக்கிறேன். என்னென்னா இந்த கிட்டத்தட்ட நான் 63 வீடியோ கூட இப்போதைக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோலாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. என்ன பிரச்சனைனா, அந்த வீடியோ எல்லாம் வந்துட்டு நான் ஏஐ ஜென்ரேஷனால் நான் க்ரியேட் பண்ணது. அதால் எனக்கு இப்போ என்ன பிரச்சனை க்ரியேட் ஆகிருக்குண்டா, இப்போ என் சப்ஸ்கிரைபர் வந்து வெளியே கேட்குறது, அதாவது ஒவ்வொரு கமாண்டில் ஒன்று ஒன்று கேட்காங்க. அதால் எனக்கு அதால் ஏஐ ஜென்ரேஷன் ஒரு ரிப்ளை கொடுக்கலாமலுக்கு இருக்கு. அதால் இனி ஒவ்வொரு வீடியோவும் லைவ் என் ஓன் வீடியோ வரும். சரியான ஓகே. இன்னும் என்னத்துக்கு பார்த்துட்டு இருக்கீங்க? சப்ஸ்கிரைப்பை போட்டால் போதாதா? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கேன்டா, நம்ம மிட் நைட், அதாவது இப்போ டைம் வந்துட்டு 3 மணி ஆகுது. 3 மணிக்கு ஒரு சாய் உண்டு, அதாவது டீ ஒன்று எடுத்து குடித்தா எப்படி இருக்கும்? அது என் லைஃப் ரொட்டீன். ஒவ்வொரு நாளைக்கு நான் அப்படி குடிக்கிறேன். இப்பயும் அதுக்கு தான் போகிறேன். இப்போ போய் குடிச்சிட்டு, அதாவது இப்போ போய் சாயை வாங்கி குடிக்கணும். வாங்க போ. நம்மளுக்கு ஒரு ஃபேவரட்டான பிளேஸ் ஒன்று இருக்கு. இது இந்த ஹோட்டல் மூடி, இதுதான் புதுசாக ஓப்பன் பண்ண ஒரு ஹோட்டல் உண்டு. பட் நம்மளுக்கு ஃபேவரட்டான இடம் ஒன்று இருக்குமே, அதுக்கு தான் போயிட்டுருக்கேன். இங்கே பார்த்து பாருங்களேன், எல்லா இடத்தையும் கார் தான். நம்ம நாட்டில் ஒன்று ரெண்டு தான் பார்க்கலும், ஃபுல்லு கார். இப்போ நீங்கள் கேள, நீ எங்கடா இருக்க? நீங்களே கெஸ் பண்ணிக்கிங்க. இது இங்கே எக்கச்சக்கமாக இருக்கும். அதாவது ஸ்மோக்கிங், அதாவது சீசா, கஞ்சா அப்படி ஒன்றும் இல்லை, அதெல்லாம் இதோட யூஸ் பண்ணிடலாம். சீசா, நம்மட வேப்ஸ் அப்படி எக்கச்சக்கமான ஐட்டம் அதுக்குள்ளே இருக்கும். அதுக்கான ஃப்ளவரு எல்லாம் இருக்கும். அந்த டைம்லேயும் எக்கச்சக்கமான ரெஸ்டாரண்ட் ஓப்பனில் இருக்கு. அந்த ஒரு ரெஸ்டாரண்ட் ஈட் அண்ட் ட்ரிங்க் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பனில் இருக்கு. பட் நான் அதுக்கு போகலே. நான் இப்போ போகிறது GCR அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு. அப்படி நம்மளோட ஃபேவரட் சாயா ரெடி பண்ணி தருவாங்க. நம்ம கேட்குற மாதிரி நம்மளுக்கு ரெடி பண்ணி கிடைக்கும். அதுக்கு தான் இப்போ போயிட்டு அந்த அண்ணன்ட்ட சேட்டாய் ஒரு சாயோன்னு வேணும்னு கேட்டால் சாயோண்ட நம்மளுக்கு ஏற்ற மாதிரி போட்டு தருவாங்க. ஓகே, இப்போ என்ட்ரன்ஸ் ஆகிட்டம். இந்த நம்மள ஆள் சுற்றிட்டு இருக்கு. இப்போ நான் வித்தவுட் பர்மிஷனில் மற்ற ஃபோட்டோ எடுத்து நம்ம போட்டேன்டா, நம்மளுக்கு டிரெக்டாக ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை தான் வரும். ஒரு சாயா ஒன்று லைட்டு.
മതി.
Fresh milk.
ഗ്ലാസ്സിലല്ല?
ஆ, class கொடுத்தோம்.
എടാ, ഒരു ഫ്രഷ് മിൽക്ക് ലൈറ്റ് ടേബിളില് സിക്സിലടിച്ചോ.
டேபிள் நான் புறத்துலாம். ஓகே, அது சரி.
ஆ.
നമ്മളെന്തെങ്കിലും സിസ്റ്റം ഉണ്ട്.
அது சரி.
അതിനെ ഫോളോ ചെയ്ത് പഴയ ടേബിളിൽ വെച്ച് തരും, ഉള്ളിൽ ഗ്ലാസ്സിൽ തരും. ഇവിടെ ടേക്ക് മേടിച്ച് തരും, പാർസൽ ഗ്ലാസ്സിൽ.
பார்சல் கொடுக்கும். അവിടെ അറിയുമില്ലേ?
അറിയും.
Brilliant mind, brilliant mind.
ഇതിന്റെ തമിഴ്നാടാ? അല്ല.
நான் வந்து ஸ்ரீலங்கா.
ശ്രീലങ്ക. മലയാളം അറിയില്ല.
மலையாளம் ഇവിടെ வந்து സംസാരിക്കപ്പല്ലേ, அது குழப்பമില്ല.
ആ, one tea. Only one tea. One chicken.
அவனுக்கு எல்லாரும் சங்கு இல்ல.
അല്ല, ചിക്കൻ.
அவனுக்கு எல்லாரும் சங்கு இல்ல.
കുറച്ച് ശ്രീലങ്ക പഠിപ്പിക്കണം കേട്ടോ.
ஓகே, நான் சாய குடிக்கும்.
എനിക്ക് ശ്രീലങ്ക പഠിപ്പിക്കണം ലാംഗ്വേജ്.
நான் ஸ்ரீலங்கா தானே.
എനിക്ക് ശ്രീലങ്ക.
ஆ, ஸ்ரீலங்கா எந்த லாங்குவேஜ் வேணும்?
റെഡിയാക്കണം.
ரெடியாக்கும், ரெடியாக்கும்.
ആ, പേരെന്താ?
എന്റെ പേര് നിയാസ്.
നിയാസ്.
லூடோ விளாடுறாங்க டேபிள்ல. சாயா அடிச்சுட்டு லூடோ விளாடுறாங்க. அது ஒரு ஃபன்னு தான்ல.
കമ്പനി നമ്മളെ.
ம். என்னடா என்னடா? கிரில்லடி படுது, கிரில்லடி படுது. என்ன நடக்குது இங்க? கிரில் எடுத்து நம்மளை கிரில் சாப்பிட்ற ஐடியாவில் இல்லை. இப்போ சாப்பிட்டேன். நம்ம சாயா வந்து குடிச்சிட்டு போனோம். சரி, பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எப்படி கழிச்சாங்க, நம்மளால் எப்படி கட் பண்ணிட்டு பாரு. ஆ, வேற level.
One Pepsi. Yes.
Cut பண்ணி ஒரு தூக்கி விட
Spicy here.
பாரு, நம்மளோட சாயா வந்து ஓகே, வேற லெவல் இல்லை. இப்போ இது ஒரு டம்மோட அடிக்கக்குள்ள வேற லெவலில் இருக்கு. இந்த ஏசியில சவுண்டெல்லாம் என்ன நாய்ஸை உண்டாக்குது. அதெல்லாம் இஞ்சால பக்கம் போவோம்.
யாருக்குனாலும் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், யார் மேக்ஸிமம் பாய்ஸ் வந்துட்டு இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எடுப்பாங்க. என்னடா இந்த டைமில் ஒரு சாயனுடையக்குள்ள வேற லெவல் ஒரு ஃபீலிங் ஒன்று கிடைக்கும். அப்படி ஒரு ஃபீலிங்ஸை எக்கச்சக்கமான பேர் எடுத்திருக்கும். அதே மாதிரி தான் நானும் ஒரு நார்மல் பையன் தானே, நான் எடுக்கப்படாவா? இப்போ இந்த சாயை குடிப்போம். ஓகே, நான் சாயை குடிச்சிட்டு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ. ஓகே, அது அல்லாட்டி ஓகே, நான் போயிட்டு வரேன். பார்த்தீங்கன்னா எப்படி நம்மளோட ஃப்ரெண்டாக இருந்தாங்க, எப்படி கதைச்சாங்க, செம்ம காமெடி இல்லை. நம்ம இப்போ போயிட்டுருக்கேன் ரூமுக்கு தான். என்னத்துக்குன்னா தூங்கணுமில்ல, 3 மணி ஆயிடுச்சு. இனி என்ன வேலை இனி ரோட்டில்? இப்படி தான் ஊட்ட கேட்பாங்க. அப்போ அப்படி இல்லை, நம்ம வேண்டிய மாதிரி சுத்தேலும். அப்படி சுற்றுறதுக்கெல்லாம் இப்போ மூட் இல்லை. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் எங்கடா ரூமுக்கு. இன்னும் வரப்போகிற ஃப்யூச்சர் வீடியோவில் இன்னும் எக்ஸைட்டிங்கான எல்லாம் போடுவேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் டிக் பண்ணிக்கங்க. அப்பா டிங் டிங்னு பெல்லெல்லாம் அடிக்கும். இப்போ என்னையோ செஞ்சிட்ருக்கேன் துபாய் போலீஸால். இந்தா பாருங்கள், அதாவது இதைத்தான் வண்டியை தூக்குதா இல்லை, வண்டியை தூக்கிட்டு போய்த்துருவாங்க. தூக்கிட்டு போனால் நம்மளுக்கு ஃபைனு பெனால்ட்டி எல்லாம் கிடைக்கும். அதாவது வெஹிக்கல் டிரைவர் மாதிரி கிடைக்கிற கிஃப்ட் இது. கிடைச்சிச்சுன்னா வண்டிக்கு டபுளாக பே பண்ண வேண்டிய நிலைமை வரும். அதுதான் இந்த நாடு. தேவையில்லாமலுக்கு என்ன வேலை பார்த்தா அது என்ன நடக்கும். இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த சரௌண்டிங் ஏரியாவில் ஒரு 45 ஸ்மோக்கிங் சென்டர் இருக்கு. அட மாப்பிள்ள இல்லை மச்சினா, இது வேற ஒரு விஷயம் நடக்குது. மற்ற வண்டி எந்த வண்டி இழுக்குது? நான் நினைச்ச வண்டி ஒன்றை தூக்குதாக்குன்னு சொல்லி போட்டோம் பாருங்க. அண்ணா வேற லெவலில் இழுக்காங்கண்ணே. இல்லை இழுடா மாப்பிள்ள, இடு இழு இழு. அந்த வண்டி வந்துட்டு இந்த வண்டியை வந்து இழுக்குது. நான் நினைச்சேன் நான் வாகனத்தை வந்து தூக்க வந்திருக்கேன் அவ்வளோ. அப்படி ஒன்று தூக்கலை. நார்மலாக வந்து மற்ற வண்டியை இழுக்குது. இந்த வண்டி அந்த வண்டியை ஹெல்ப் பண்ணுது. அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுற மாதிரி அப்படித்தான். அதாவது இந்த வண்டி இறக்குறதுக்கு வந்தது, இந்த வண்டி இறக்க வந்தது, இந்த வண்டி இந்த வண்டி எப்படி நான் சொல்கிறேன், இந்த வண்டியை இறக்க வந்தது, அந்த வண்டி மண்ணுக்குள்ளே சிக்கிட்டு அந்த வண்டியை காப்பாற்ற இன்னொரு வண்டி வந்துருக்கு. எப்படி? நம்ம ரெண்டு மூணு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டோம், தேவையில்லாத எல்லாம் பார்த்துட்டோம்.
ஃபஸ்ட் டைமில் வீடியோ வந்துட்டு கதைக்கக்குள்ள ஒவ்வொரு மாதிரி திக்குது, அதாவது ஒரு ஜலசி மாதிரி ஒன்று ஏற்படுது. அதால் எனக்கு கதைச்சிக்கலாம் இருக்கு. நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லாம் கிளியர் ஆகுண்டு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரைக்கும் டாடா, பாய் பாய்.